பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
ம். ஆ.
அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாயிருக்கிறார்.
ம். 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 அல்லேலூயா. அவர் சொல்றார், நீங்கள் ஒரு ரட்சிப்பின் சுவிசேஷ சத்தியவசனம் கேட்டு விசுவாசியான போது வாக்குத்தத்தப்பட்ட பரிசுத்த ஆவியால் ஒரு முத்திரை போடப்பட்டீர்கள். அவர் சொந்தமான மகிமை புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியார் நம்முடைய சுதந்திர அச்சாரமாக இருக்கிறார். இன்றைக்கு நான் செய்தி தலைப்பு பரிசுத்தாவியின் முத்திரை. அதாவது நீங்கள் பரிசுத்தாவியின் முத்திரை போட்டால் தான் வழியில் போக முடியும். முத்திரை என்னன்னு கேட்டாக்கா, இப்போ நீங்கள் ஒரு கிரைண்டர் வாங்குறீங்க, ஒரு மிக்சி வாங்கினாக்கா அதை நம்ம கம்பெனியில் பேக் பண்ணி மேலே முத்திரை போட்டு சோதிக்கப்பட்டது, இது வந்து நீ விற்பனைக்கு போகலாம், இதை பயன்படுத்தலாம் சொல்லி அனுப்புவாங்க. புரியுதா? வந்து அதான் அது வந்து இப்போ அது கேரண்டி கொடுப்பாங்க, 15 வருஷம் 20 வருஷம் அது நீடித்திருக்குன்னு சொல்லி. அப்போ அது மாதிரி நம்மளை தேவன் சொன்னாக்கா வாழ்க்கையில் தேவன் உங்களை பாவத்தை விடுதலையாக்கி உங்களை ரட்சித்து புது சிருஷ்டியாக மாற்றிட்டார். அப்புறம் பரிசுத்தாவியை நிரப்புறாரு, அப்புறம் முத்திரை போடுறார். அப்போ நிரப்பட்ட உடனே முத்திரை போடுறது புரியுதா? வந்து வாழ்க்கையில் என்ன பண்ணுறோம், நம்ம சோதிக்கப்படுறோம். புரியுதா? என்ன ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், இயேசு ஏற்றுக்கொண்டு வாக்கு கொடுக்குறோம். புரியுதா? வந்து நாம் நீதிமான ஆகணும்னாக்கா ஞானஸ்தானம் பெற்று பாவ மன்னிப்பு பெறணும். புரியுதா? வந்து அப்போது ஞானஸ்தானம் பாவ மன்னிப்பு பெற்றால் தான் நீங்கள் என்ன செய்வீங்க, அவருடைய பொருளாக அவங்க எடுத்து உபயோகப்படுத்த முடியும். நீ தேவனுடைய பொருளாக, தேவனுடைய ராஜ் சொந்தமாக, அவருடைய பிள்ளையாக மாறினாக்கா பாவம் மன்னிக்கப்பட்டு தேவனை ஏற்றுக்கொள்ளப்படணுனாக்கா நீங்கள் விசுவாச அறிக்கை செய்யணும், பாவ மன்னிப்பு பெறணும். பாவ மன்னிப்பு பெற்றோம்னாக்கா சபைக்கு வரணும். புரியுதா? வந்து ஞானஸ்தானம் வாக்குனாக்கா நான் இயேசு ஏற்றுக்கொள்கிறேன், வார வாரம் சபைக்கு வர்றேன், நான் ஞானஸ்தானம் எடுத்துக்கிற போது நான் தினம் வேத வாசிப்பேன், ஜெபம் பண்ண கொடுக்குறோம். அப்புறம் பழைய சுபாவம் நீங்கும் போதுன்னா நம்ம செய்வோம், புதுசியாக மாறும். புரியுதா? வந்து அப்போ ஒரு பொருளாக உருவாக்கப்படுறோம். புரியுதா? வந்து ஒரு பொருளை உருவாக்கப்பட்ட தான் அந்த பொருளை பயன்படுத்த முடியும். புரியுதா? வந்து அப்போது ஒரு கம்பெனியில் கார் தயாரிக்கணும், கார் கம்பெனி போனாக்கா உடனே கார் தயாரிக்க முடியாது. ஒரு கார் உருவாக்குறது ஒரு 6 மாதம் ஆகும். ஃபஸ்ட்டு ஷீட் என்ன பண்ணுவாங்க, படம் வரைவாங்க, அதை வெட்டுவாங்க, அப்புறம் அது கண்ணாடி, அப்புறம் இன்ஜின் வைக்கிற இடம், சேஸு, வீல் எல்லாமே சரி பண்ணி எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். புரியுதா? அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை தேவைன்னு சொன்னாக்கா உங்கள் விசுவாசம், அன்பு, கருணை, இரக்கம், தயவு, சுபாவம்லாம் வரும்போது என்ன செய்யணாக்கா உங்களை வாழ்க்கையில் செய்யணாக்கா இந்த குணங்களை கொண்டு வர்றார். புரியுதா? வந்து அப்போது இதெல்லாம் வந்து தேவன் செய்யணாக்கா அப்புறம் தான் இதெல்லாம் வந்தால் தான் உங்களுக்கு பரிசுத்தம் உட்கார முடியும். புரியுதா? வந்து எடுத்தோடனே பரிசுத்தம் கிரியை செய்ய முடியாது. இப்போ நீங்கள் ஞானஸ்தானம் பட்டோடனே சபைக்கு வரீங்க, அப்புறம் வீட்டில் கெட்ட வார்த்தை பேச திட்டுனாக்கா அப்போ அந்த பரிசுத்தாவி செய்ய மாட்டார். புரியுதா? வந்து உங்களுடைய சுபாவமும் தேவனுடைய சுபாவமும் ஒரே மாதிரி மாறிடும். புரியுதா? வந்து தேவனை இப்போ விசுவாசம் அவரை போல் இருப்பான். புரியுதா? வந்து விசுவாசமாக அவர் செய்து தானே செய்வான் சொல்ல. புரியுதா? வந்து அப்போ தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் இல்லை, பலத்தில் வல்லமை இருக்குது. அப்போ தேவனை போல நீங்கள் பேசி வியாதி சுகமாக்க முடியும், பிசாசு துரத்த முடியும், அற்புதம் செய்யும். அப்போ தேறின எவனும் குருவை போல் இருப்பான். அப்போ அதான் முழு வளர்ச்சி. புரியுதா? வந்து இயேசு போல நீங்கள் எல்லாமே செய்ய முடியாது, வல்லமையும் அபிஷேகம் கிரியை செய்யணும். அதான் முழு வளர்ச்சி. அதுதான் அப்போ தான் தேவன் முத்திரை போட முடியும். புரியுதா? வந்து அப்போ அந்த பொருளை உபயோகப்படுத்த முடியும். ஒரு பொருள் முத்திரை போட்டாக்கா அவர் வந்து அந்த பாதுகாப்பு தூதர்கள் தேவன் வச்சார். புரியுதா? வந்து நீங்கள் இப்போ ஒரு கம்பெனியில் ஒரு மிக்சி வாங்குறீங்க, முத்திரை போட்டு என்ன பண்ணுறாங்க, அடுக்கி வச்சு என்ன பண்ணுவாங்க, அது காவல் வச்சுருவாங்க. அப்புறமா அது போய் சேர யாருக்கு வேணுமோ அங்கே போய் சேரும். அது பார்த்தா அது வெளில ஸ்பேர் பார்த்து இணைக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும், கிறிஸ்துக்குள்ளே என்ன செய்யறோம், அவருடைய பாகமாக பண்ணாங்க, அவர் சிந்தையாக மாறுறோம், அவருடைய சாயலாக மாறுறோம், அவருடைய எண்ணமாக மாறுறோம், அவருடைய செயலாக மாறுறோம். இது மாறுபடி தான் சபையில் போதிக்கப்படுறோம். புரியுதா வந்து? அப்போது நீ முத்திரை பெறனா சாதாரண முத்திரை பெற முடியாது. புரியுதா வந்து? பரிசுத்த அபிஷேகம் அப்போ வந்து கிரியை செய்யும், ஆனால் திரும்ப விலகி போயிடும். ஆனால் முத்திரை கேட்டாக்கா முத்திரை பெற்ற அபிஷேகம் விலகாது. புரியுதா வந்து? எப்பொழுது நிலைத்திருக்கும். அதெல்லாம் மீட்கப்படும் முத்திரையாகப்பட்ட பரிசுத்த துக்கப்படுவார். புரியுதா வந்து? முத்திரையாக பெற்றால் நீங்கள் பரிசுத்த துக்கப்படுத்த மாட்டீங்க, கெட்ட வார்த்தை பேச மாட்டீங்க, கோபம் கொள்ள மாட்டீங்க, குற்றம் சொல்ல மாட்டீங்க, பகைக்க மாட்டீங்க. புரியுதா வந்து? அப்போது பரிசுத்த முத்திரை தான் மிக முக்கியமான வாழ்க்கையில். அப்போ பாருன்னா பைபிளில் இஸ்ரவேல் ஜனங்கள ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் 12,000 முத்திரை போட்டாங்க. அவங்களாம் வந்து கடைசியாக உயிர்த்தெழுந்து என்ன பண்ணாங்க, கிறிஸ்துவனே பரலோகத்துக்கு வந்தாங்க பைபிள். புரியுதா வந்து? பரலோக ராஜ்யம் போனாக்கா நீ பரிசுத்த பட்டா போதும், முத்திரை பெறணும். பிரியமா சகோதரனே, முத்திரை என்பது முடிவு பெற்ற காரியம், பரிபூரண காரியம், அதெல்லாம் சரியாக சீர்பொருந்தின காரியம். தேவனை போல் குணங்கள், கனிகள், சுபாவங்கள், செய்கைகள், பேச்சு எல்லாமே சரியாக இருக்கிற காரியம். அதான் முத்திரைக்கு அடையாளம். அப்போது இதுக்கு முத்திரை என்ன அடையாளம் கேட்டாக்கா அந்த வசனத்துக்கு பாருங்க, அவர் சொந்தமான மகிமை பூச்சாங்க ஆவியாக சுதந்திரத்தின் அச்சாரம், ஆவிதான் அடையாளம். புரியுதா வந்து? அந்த ஆவி கிரியை, ஆவியின் சுபாவம், ஆவியுடைய பேச்சு, ஆவி நடக்கை. எப்பொழுது ஜெபிக்கிறவர்களாக இருப்பீங்க, தேவனுக்குள்ள எப்போ சோர்வாக இருக்க மாட்டீங்க, அனலாக இருப்பீங்க, தேவன் சிந்தியாக இருப்பீங்க. வாழ்க்கையில் நாளைக்கு சாப்பாடுலாம் கவலைப்பட மாட்டீங்க, கடனாக கவலைப்பட மாட்டீங்க. ஆண்டவரே நான் ஏற்றுக்கொண்டேன், இந்த கடனெல்லாம் பாரத்து மேலே வைக்கிறேன், நீ தான் பொறுப்பு, நீ என்னை விடுதலை ஆக்கணும், நான் ராஜ்யத்துக்கு வரணும் விருப்பம், எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறேன். ஆனால் இந்த கடன் தொல்லையால் நான் வந்து தடையாக இருக்கக்கூடாது, பொறுப்பேற்று ஒப்பு கொடுத்து பண்ணுவீங்க. எப்பொழுதும் அதை அவர் பிரிவு நடப்பீங்க. புரியுதா வந்து? அப்போது ஒரு பொருள் மீட்கப்பட்டாங்கன்னு கேட்டால் அது ஆண்டவருக்கு சொந்தமாகிடுது. அதே மாதிரி நம்ம மனுஷன் உலகத்தை பாவத்திலிருந்து பிசாசுக்கிட்ட இருந்தோம். இப்போ என்னன்னா நான் தேவன்கிட்ட இருந்து ஆவியர் ஆவியை ஆட்கொண்டு நம்ம அவருக்கு எடுத்துக்கொண்டார். இப்போ தேவனுக்குள்ள வாழ்கிறோம். புரியுதா வந்து? நாங்கள் மீட்கப்பட்ட பொருள் எங்கே போச்சுன்னா தேவன்கிட்ட போயிடுச்சு. இப்போ தேவன்கிட்ட போயிட்டா தேவன் அந்த பொருளை உபயோகப்படுத்தணும், அதான் முக்கியமான. புரியுதா வந்து? இப்போ ஆவியோடு பேசணும், இது உபயோகப்படுத்தணும். பாருங்க, அதான் முக்கியமானது. இப்போ முத்திரை பெறத்துக்கு பார்த்தாக்கா சபைக்கு வந்து ஒரே நேரம் முத்திரை பெற முடியாது. தொடர்ந்து சபை முடிவு நிலைத்திருக்கணும்னு ரட்சிக்கப்படுவாங்க. கடைசி கர்த்தர் வருகை வருதுனாக்கா தேவனுக்காக அந்த பொருளை பண்ணாக்கா உபயோகப்படுத்த தேவன் பயன்படுத்தப்படணும். அது நல்ல பொருள் சொல்லணும். புரியுதா வந்து? நீங்கள் சொல்லுங்கள், இந்த பொருள் நல்லா நல்லா ஒரிஜினல் பொருள், நல்லா இது ரொம்ப நாள் அழியாது அப்படின்னு சொல்லுவோம். அது போல் நம்ம இயேசு ஏற்றுக்கொண்ட முத்திரை போட்டு நித்திய ஜீவன், அந்த அழியாத ஆவி பெற்றுக்கொண்டோம். நித்திய ஜீவனும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டோம். அந்த பரிசுத்தாவி பெற்றோம். நித்திய ஜீவன் எப்போ அழிய மாட்டோம், சாகவே இல்லை, மரணமே கிடையாது. புரியுதா வந்து? அதான் அந்த பொக்கிஷத்தை பெற்றுக்கொண்டோம். புரியுதா வந்து? அப்போது அழியாமல் சரீரத்தை பெற்றுக்கொள்கிறோம், அதுதான் முத்திரை. புரியுதா வந்து? அப்போ உங்களுக்கு அந்த ஆவியை வாசம் செய்யணும். ஏன் கேட்டால் இப்போ இப்போ இந்த கடைசி காலத்துல என்னன்னா, நமக்கு ஏழாம் முத்திரை, ஏழு முத்திரை செய்யலாம் கேள்வி கேட்டிருக்கிறோம். அதுபோல் இயேசு கிறிஸ்து முத்திரையெல்லாம் திறந்து வெளிப்படுத்தி காமித்தார்கள். சாத்தான் சபையில் என்ன செய்தான்? அப்போ சபை என்ன பண்ணாக்கா, சாத்தான் ஏற்று நின்று என்ன பண்ணால் அது தேவனுக்காக சாட்சியாக வாழ்ந்து வசனப்படி வாழ்ந்தாங்க, வசனம் நிலைத்திருந்தாங்க, அந்த சாத்தானை ஜெயித்தாங்க. அது பாருங்க, தேவனுடைய ஜெயிக்கணும்னாக்கா அந்த அபிஷேகம் முத்திரை முக்கியமானது. சோதரம் இப்போ இங்கே நான் பார்க்குறேன்னு கேட்டால் பரிசுத்த ஆவியின் முத்திரை என்பது நான் காணலாம் பாருங்க. அப்போ ஒரு முத்திரை எதற்கு அடையாளமாக இருக்கிறது? முடிவு பெற்ற கிரியைக்கு ஒரு தனிப்பட்ட நபர் பரிசுத்த முத்திரையாக இருக்குது. கர்த்தர் வந்து நீ கர்த்தர் பரிபூர்ணமாக இருக்கிற, அவர் மீட்கப்பட்ட பொருளாக இருக்கிற, கர்த்தர் உபயோகப்படுத்துறாரு, கர்த்தர் வாசம் பண்ணுறாரு அப்படின்னா அந்த பொருளை கொடுத்து கர்த்தர் எந்த ஒரு காரியம் செய்ய முடியும். பொருளாக வந்து அப்போ அதான் அதே மாதிரி கர்த்தர் வரைக்கும் போக ஆயத்தமாக அர்த்தம். பொருளாக வந்து எப்பொழுதும் வரைக்கும் ஆயத்தமாக அவர் வருவதற்கு கர்த்தர் சித்தம் நான் செய்வோம், கர்த்தருக்காக வாழ்வோம், அதான் அடையாளம் பாருங்க. அப்போது இயேசு முத்திரைக்கு என்ன கேட்டாக்கா பரிசுத்தாவி கிரியை செய்வார். உங்களுக்கு தரிசனங்களை பேசுவார், வெளிப்பாட்டில் பேசுவார், ஜெபம் பண்ணுவீங்க, ஊழியம் செய்வீங்க, உங்களுக்கு அந்த வரங்கள் கிரியை செய்ய நான் அந்த கனிகளை கொடுப்பேன். பிறகு வந்து அப்போது முத்திரை பெற்று கேட்டால் அந்த அந்த முத்திரை பெற்ற நபர் கேட்டால் கனிகளை நின்றுருப்பாங்க. பிறகு ஆவியின் கனிகள் 9 கனிகள் காணப்படும், பரிபூர்ணமாக இருப்பாங்க. கிறிஸ்து பிதா போல நீங்கள் பூரண சகுனா இருப்பீங்க. அது பரிபூர்ணம் அடைய வேண்டும். பிறகு வந்து பரிபூர்ணம் அடையாமல் முத்திரை பெற முடியாது பாருங்க. அந்த பரிபூர்ணம் அடையாமல் கேட்டால் திவ்ய சுபாவங்கள் அதை நான் பார்த்தோம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்தில் திவ்ய சுபாவம் இருக்குது. அந்த வசனம் நான் படிச்சு கொள்ளுங்க. அந்த சுபாவம் தான் முக்கியமானது. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் இது வாசிக்கிறேன்
வசனம்.
பாருங்க. வசனம் 1 பேதுரு 2ஆம் நிருபம் 1ஆம் அதிகாரத்தில் இப்போ நாலாம் வசனம் படிங்க. இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்தை பங்குகளாக்கும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அது திவ்ய சுபாவம், தெய்வீக சுபாவம். அப்போ முத்திரை பண்ணால் தெய்வீக சுபாவம் முக்கியமானது. இப்போ தெய்வீக சுபாவம் கேட்டால் நீங்கள் இச்சையெல்லாம் இச்சை விட்டு கண்கள் இச்சை, மாம்ச இச்சை, உலகத்தின் இச்சை இதெல்லாம் விட்டு விலகிடணும். பாருங்கள், 2 பேதுரு 2 பேதுரு 1ஆம் அதிகாரம், பேதுரு பொதுவாக 2ஆம் நிருபத்து 1ஆம் அதிகாரம் பாருங்க, அது 4ஆம் வசனம். புரியுதா வந்து பாருங்க.
இச்சையினால் இச்சையினால் உலகத்திலுண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குகளாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் பாருங்க, திவ்ய சுபாவம் என்னன்னா தெய்வீக சுபாவம். புரியுதா வந்து அந்த அவனால் அளிக்கப்படுறது என்னன்னு கேட்டால் இப்படி இருக்க அந்த 5 படிங்க. இப்படி இருக்க ஆ
இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும், தைரியத்தோட நாணத்தையும், நாணத்தோட இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோட பொறுமையையும், பொறுமையோட தேவ பக்தியையும், தேவ சகோதர சிநேகிதத்தையும் சகோதர சிநேகிதத்தோடு அன்பையும் கூட்டி வழங்குங்கள்.
ஆ ம் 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 ம். ஆ.
இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது.
ஆ. ஆ. ஆ.
இவைகள் இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்கள் அற தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொருகி போன குருடனாய் இருக்கிறான்.
ஆ. ஆ. ம். போதும். பார்த்தீங்களா? உங்களுக்கு உண்டாயிருந்த பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு அறிவிலே வீணர் கனியமாக இருக்க ஒட்டாது. இந்த சுபாவம் இருந்தால் தான் நீ கனி கொடுக்க முடியும். இல்லாட்டி வீணராக இருப்பீங்க. அப்புறம் வந்து கனி கொடுக்க முடியும். அப்புறம் கனி கொடுக்கணும். அது ஒரு மரம் முதிர்ச்சி என்ன பண்ணாக்கா கனி கொடுத்து கொண்டே இருக்கும். அது பருவந்தோறும் வருஷந்தோறும் அந்த பருவங்கள் சிலமா வருஷந்தோறும் கனி கொடுக்கும் பாருங்க. அப்போது கனி கொடுத்துட்டே இருக்கும். அப்புறம் வந்து அப்போ வேதம் சொன்னாக்கா கர்த்தர் இரவும் இரவும் தியானமாக பாக்கியவான், அவன் செய்தெல்லாம் வாய்க்கும், அவன் நீர்த்தவன் நடத்தை போல் வந்து எளிதாக இருந்து கனி கொடுத்தே பாருங்க. அவங்க கனி கொடுப்பாங்க. அப்புறம் வந்து கனி கொடுக்க வாழ்க்கை கர்த்தருடைய அபிஷேகத்துக்குள்ளே இருப்பீங்க, கனி கொடுத்தே இருப்பீங்க, உங்களை எல்லாருக்கும் நன்மை செய்வீங்க, உதவி செய்வீங்க, நல்ல போதிப்பீங்க, கர்த்தருடைய சாட்சி கொடுப்பீங்க. கர்த்தருடைய நீங்கள் தேவனும் நீங்களும் ஒன்றாக இருப்பீங்க. உங்களுக்கு கிறிஸ்து வாசமாக இருப்பார். புரியுதா? வந்து கிறிஸ்து அதான் முத்திரை. அப்போ தேவனுடைய முத்திரை இருந்தாக்கா உங்களுக்கு பரிசுத்தாவி இருப்பார். புரியுதா? வந்து அப்போ பரிசுத்தாவி இருந்தாக்கா நீங்கள் என்ன செய்வீங்க? அடிக்கடி ஐயோ இப்படி ஆகி போச்சு சொல்லுவீங்க. பாருங்கள், என்ன சொல்லுவீங்க? பிசாசனை விட சொல்லினான், ஜனங்கள் என்னிடம் கூறு, அதனால் பிசாசு உங்களை நான் இப்படி செய்து விட்டேன்னு சொல்லுவோம். நீ தவறு செய்தாங்க பிசாசு அப்போ நீங்கள் என்ன முத்திரை இல்லைன்னு அர்த்தம். இவங்க சோதனை வரும்போது என்ன பண்ணீங்க? அந்த நேரத்தில் தேவனுக்கு பிரியம் நடக்காமல் மாம்ச சுபாவத்தை காட்டுவீங்க. அதான் அப்போ அதான் சோதனை. இப்போ நீங்கள் ஒரு பொருள் செய்யும்போது டெஸ்ட் பண்ணுவாங்க, கரண்ட் வச்சு செக் பண்ணி இவ்வளோ கரண்ட் கூட ஓடுதான் பார்ப்பாங்க. ஓடுனாக்கா ரிஜெக்டட். அப்போ உங்களுக்கு என்ன பண்ணாங்க, நீங்கள் அந்த முத்திரை பெறத்துக்கு இன்னும் கோப சுபாவம் இருக்குது, பொறுமை இல்லை. இப்போ நான் படிச்சீங்களா அந்த தேவ விசுவாசத்தோடு தைரியம், தைரியத்தோடு ஞானம், ஞானத்தோடு பொறுமை, பொறுமை இச்சையடக்கம், இச்சையடக்கத்தோடு தேவபக்தி, தேவ சகோதர சிநேகம், இதெல்லாம் இருந்தால் தான் தேவனுடைய முத்திரையை பெற முடியும். புரியுதா? வந்து இல்லாத கடைசி குருடன் சொல்லும். புரியுதா? வந்து அவனுக்கு குருடு தான். அப்போ எல்லோரும் பார்த்தாக்கா வீடர் கனி இருக்க மாட்டீங்க, கிறிஸ்து போல் இருப்பீங்க. புரியுதா? வந்து கிறிஸ்து சாயலாக இருப்பீங்க, கிறிஸ்து வல்லமை கிரியை செய்யும். அப்போ முத்திரை பெறனாக்கா இந்த 7 குணங்கள், திவ்ய குணங்கள். புரியுதா? வந்து அந்த குணங்கள் பெறணும்னு சொல்லி நான் சொல்லுவேன். அது சபைக்கு ஒரு நோக்கம் கேட்டாக்கா அவன் இயேசு போல் இருக்கணும். அதுதான் அடிக்கடி வார வாரம் சபைக்கு வரணும், செய்தி கேட்கணும், ஜெபம் பண்ணணும்னு சொல்லுவோம். புரியுதா? வந்து வீட்டில் தினமும் வேதத்தை வாசிக்கும் போது நீங்கள் சோகமாக இருப்பீங்க. படுத்த உடனே அந்த வசனம் பார்த்தாக்கா, நீங்கள் வீரராக பிசாசும் சிங்கம் போல இருக்கிறான், நீங்கள் சோர்ந்து போகாத, இப்போ ஜெபம் பண்ணுங்க, பிசாசு எதிர்த்து ஓடி போவான்னு சொல்லி ஜெபம் பண்ணுவார். அப்போ சோர்ந்து போகாதே, அது விசுவாசம் அடையாள வசனம். அந்த வசனம் உங்களுக்கு பேசும். வேத வசனம் உங்களுக்கு தேவன் பேசும் போல இருக்கும். ஜெபத்தை நாம் தேவன் பேசுவா இருக்கும். நீங்கள் ஜெபத்தை தேவன் கேட்டதெல்லாம் பதில் பார்த்தா வசனம் பதில் இருக்கும். பாருங்க, அவ்விதமாக கர்த்தரோடு நம்ம அந்த வசனம் வளர்ச்சி அடையணும். பாருங்க, அப்போது நம்ம அழிவுள்ள வித்தினாலே அல்ல, தேவவசனம் அழிவில்லாத வித்தினாலே ஜனிப்பிக்கப்படவில்லை. அதான் நம்ம பிறந்திருக்கும். புரியுதா? வந்து அந்த வசனம் தான் நம்ம அந்த வசனம் தான் வளர்ச்சி அடையும். புரியுதா? வந்து தினந்தோறும் வசனம் வாசிக்கணும், ஜெபம் பண்ணணும், அப்போ தான் வளர்ச்சி அடைய முடியும். ஸ்தோத்திரம். பாருங்க, முத்திரை என்பது சொந்தத்தை குறிக்குது. இப்போ நீங்கள் இந்த பரிசுத்த அபிஷேகம் பெற்றாக்கா நீ அவர் ஏன் சொந்தமாயிடும். புரியுதா? வந்து அப்போ ஆண்டு என்ன பண்ணானாக்கா அவர் சொந்தமாகணும். அவங்க கர்த்தரை தேவன் முத்திரைக்கு பாதுகாப்பு கொடுத்தார். அப்புறம் வந்து அப்போ தேவன் பாதுகாப்புனா தூதர் வச்சார். அப்புறம் வந்து அப்போ கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு காவலாக இருக்கும். தூதர் இப்போ கூட இருப்பாங்க. ஏன்னா தேவன் வாசம் பண்ணுறாரு, தூதர் இருப்பாங்க. அப்புறம் வந்து அப்போ அவங்களை எந்த சூழ்நிலை வீழ்த்த முடியாது. அது முத்திரை. அதில் முத்திரை என்னன்னு கேட்டாக்கா அதுக்குள்ளே திரும்ப பிசாசு நுழைய முடியாது. ஏன்னா சொல்ல சீல் போட்டாச்சு. புரியுதா? வந்து ஒரு பொருள் அதை உண்டாக்கி பார்த்தாக்கா காவல் வச்சார். இப்போ பாருங்க, ஒரு பொருள் உண்டாக்கி டெல்லி போகணும்னு வச்சாக்கா ரயில்வே வேகனில் போய் ஏற்றி என்ன பண்ணாங்க, அங்கே சீல் வச்சுறாங்க. ரயில்வே போலீஸ் காவல் இருப்பாங்க. அது இங்கே தமிழ்நாட்டிலேருந்து டெல்லி போகிற வரைக்கும் பாதுகாப்பு. அங்கே போய் சேர அங்கே போய் சேர்ந்துடும். அப்போ நான் பாருங்கள், நம்மளுடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்குது. இயேசுவார் எதிர்பார்த்து கொண்டு அதுக்காக என்ன செய்யும்? அப்போ பரிசுத்த முத்திரை பெற்றுக்கொண்டு, ஆண்டவரே நான் ஆயத்தமாக இருக்கிறேன், நான் எப்பொழுதும் விசுவாசமாக இருக்கேன், அவருக்கு பிரியமாக போய் நடப்பீங்க, ஜெபம் பண்ணீங்க, குடும்ப பிள்ளைகள்லாம் புத்தி சொல்லுவீங்க. பாருங்க, முத்திரை பெற்ற அடையாளம் கேட்டாக்கா உள்ளத்துக்குள்ள தேவன் வாசம் பண்ணணும். அப்போது பரிசுத்த தேவனுடைய வாசமாக இருந்தால் சரீரமான பாவத்தை மறுத்ததாக இருக்கும், ஆவியான ஜீவனதாக இருக்கும். சரீரம் பாவம் செய்யாது. பொதுவாக வந்து தேவன் வாசமாக இருந்தால் அடையாளம். அதே மாதிரி தேவன் உங்களுக்கு சொப்பனத்தை பேசுவார், தரிசனத்தில் பேசுவார், யார் சுகமாக்க செய்வார், விசுவாசம் வளர்த்த மாதிரி செய்வார். அவர் செய்து விசுவாசமாக தான் செய்வார், வார்த்தை கிரியை செய்வார். பாருங்க, இயேசு சொன்னார், பிதா வாசமாக இருக்கிறேன், நான் தனியாக இருக்கிறதில்ல, பிதாவாசிய குமார் தான் எது தாமா செய்வார். அப்போ தேவன் வெளிப்படுத்துவார். நம்ம இப்போ சபைக்கு போகணும், ஜெபம் பண்ணணும், நமக்கு கடன் இருக்குது, வேலைக்கு போகணும், கடன் அடைக்கணும், இந்த கடனை வாங்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் வெளிப்படுத்துவார். நீங்கள் போய் உலகத்தார போல எல்லா தலையிட்டு கொடுத்து என்ன பண்ண சிக்கொள்ள மாட்டீங்க. அது விலகி காத்துக்கொள்ளுங்க. புரியுதா வந்து அப்போது உலகத்தை நிச்சயம் உலகம் கேட்டு தப்பி காத்துக்கொள்ளுங்க. புரியுதா வந்து உலகத்திலேருந்து எல்லா அனாவசியமாக தலையிட மாட்டீங்க. எப்பவுமே தேவன் காரியம் அனுமதிக்க மாட்டார். நீங்கள் எந்த வித சுயமான எடுக்க முடியாது. தேவன் உள்ளதை வார்த்தை தான் பேசுவார். அப்போ இந்த இடத்துல வேணாம்னு சொல்லி மூடி வைக்கணும். யாரும் வந்து பயப்பட மாட்டீங்க. கர்த்தர் பிரியமாக்குறோமா, கர்த்தர் இருக்கிறாரா, அந்த பிரசனத்தை மட்டும் தான் இருப்பீங்க. தேவ பிரசனம் கூட இருக்கும். சோத்திரம். சரி, இப்போ எபேசியர் 4ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் வாசிங்க. 4:30.
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஆ
சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
ஆ ம் பாருங்க, என்ன சொல்லுங்க, மீண்டும் நாலு முத்திரை பரிசுத்தாவி துக்கப்படுவாங்க. பரிசுத்தாவி இருந்தா என்ன பண்ணுவீங்க? துக்கப்பட முடியாது, நடக்க மாட்டீங்க. ஏன்னா ஒரு தயவாக இருப்பீங்க, ஒரு மன்னிப்பீங்க, கசப்பு கோபம் வைராக்கி ஒரு பகை இருக்காது. ஏன்னா முத்திரை என்ன தேவனுடைய சுபாவம் வந்துடும். உங்களை எத்தனையோ குறை சொல்லியிருப்பான், உங்களை நிறைய தீங்கு செய்திருப்பான், இருந்தாலும் கர்த்தர் அவனை தண்டிப்பார், நான் அவனை பழிவாங்க மாட்டேன். அப்புறம் வந்து என்ன பழி எல்லாம் கர்த்தரை போட்டு என்ன பண்ணுவீங்க, தேவனே நீ எல்லாம் பார்த்து கம்முன்னு இருப்பீங்க. அப்புறம் வந்து கர்த்தர் சந்திப்பார் விசுவாசிப்பீங்க, அவங்க ஜெபம் பண்ணுவீங்க. அப்புறம் அவசியம். அப்போ ஏன்னா நீ இதே உலக மனுஷன் கர்த்தரை மீட்டு போட நினைச்சாங்களா, முத்திரை பெறாதவங்க நம்ம சொல்லிட்டான்ல, நான் சபைக்கு போக மாட்டேன், அதனால நான் ரெண்டு ஒன்று பார்த்துடுறேன், நீ போன பழிவாங்க கோபமாக இருப்பீங்க. அதான் முத்திரை பெறாத அடையாளம். முத்திரை பெற்று பண்ணாங்க, ஆண்டவரே நான் யாரும் நீ எல்லாம் பார்த்துக்கிறீங்க, ஆண்டவர் சபைக்கு வரவங்க யார் எல்லாருக்கும் அன்பாக இருப்பேன், எல்லாருக்கும் சமாதானம் சொல்லுவேன், எல்லாம் சமாதானம் இருப்பேன் ஆண்டவரே, எல்லாருக்கும் அன்பாக இருப்பேன் ஆண்டவரே, எல்லாம் நேசிப்பேன் சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் யாருமே பொறாமை கொள்ள மாட்டீங்க, விரோதம் கொள்ள மாட்டீங்க, எல்லாரும் நேசிப்பீங்க. ஏன்னா பரிசுத்த முத்திரை நம்ம வசனம் சொல்லுது, வசனப்படி நம்ம வாழ்க்கை மாற்றப்பட்டிருக்கு. இப்போ ஏன்னா நீங்கள் சபைக்கு வருகையில் போனாக்கா முத்திரை இல்லாமல் கர்த்தருக்குள்ளே போக முடியாது. பைபிளில் பார்த்தாக்கா அங்கே மிருகத்தை தரித்து கொள்ளாதவங்களாம் உயிர்த்தெழுந்து வராங்க. பைபிள் பாருங்க, பிலிப்பு 7ஆம் அதிகாரம் பார்த்தாக்கா மிருகங்கள்லாம் மிருகத்தை முத்திரை தரித்து கொள்ளாமல் சாத்தானை ஜெயம் கொண்டு பரலோகத்துக்கு வந்தாங்க. பிறகு வந்து அப்போ நீங்கள் அவங்க உபத்திரவத்துக்கு போனாங்க. இப்போ நாம் உபத்திரவத்துக்கு போகாதபடிக்கு நமக்கு தேவன் என்ன சொன்னாங்க, நம்ம செய்து கொடுத்தார். பிறகு வந்து ஆனால் உபத்திரவத்துக்கு போகாதபடிக்கு முத்திரையை காத்துக்கொள்ளணும். குறிப்பிட்ட நாள் முத்திரை பெற்று பரிசுத்த துக்கப்படுத்தாமல் காத்துக்கொள்ளணும். அப்போது நாம் அவங்கள போய் பேசும்போது அவங்க நம்ம கோபம் வந்து கெட்டது பேசக்கூடாது, கர்த்தர் பார்த்து அமைதியாக இருந்து போக மாட்டாங்க. அந்த இடத்துக்கு வந்து விலகி இருப்பீங்க. வந்து அவங்கள பேசினா கூட நீங்கள் அந்த இடத்துல நிதானமாக சாந்த பொறுமையாக பேசுவீங்க. அவங்க எரிச்சல் அடைந்து கொள்கிற மாதிரி இருப்பாங்க, நாக்குக்குள்ளே சாகிற மாதிரி பேசுகிறாங்க வருவாங்க. ஆனால் உங்களோட பேசும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் நிதானம் பேச சொல்லுவீங்க. அப்போ அவங்க சுபாவம் மாறிடுங்க. ஒன்றும் செய்ய முடியாத மாதிரி பண்ணுவாங்க, விலகி போயிடுவாங்க. பிறகு வந்து ஸோ ஏன்னா தவறாக நினச்சி அவங்க என்ன போது தவறாக புரிஞ்சு கொள்ளாமல் தொத்து உள்ள வருவாங்க. அதை நீங்கள் பொறுமையாக இருப்பீங்க. ஸோ ஏன்னா தேவனுடைய முத்திரை மிக முக்கியமானது. வாழ்க்கையில் நீங்கள் வார வாரம் சபைக்கு வர்றீங்க, நீங்கள் யாபகம் எடுக்கிறீங்க, விசுவாசிக்கிறீங்க, அதெல்லாம் நல்லதுதான். ஆனால் பைபிளில் பார்த்தா இந்த முத்திரை வளர்ச்சினாங்க நீதிமானாதல், ரெண்டாவது பரிசுத்தமாகுதல், மூன்றாவது பரிசுத்த அபிஷேகம், அப்புறம் பரிபூர்ணம் அடைதல். பரிபூர்ணம் தான் முத்திரை பெறணும். பிரதான் வந்து பரிபூர்ணம் பண்ணும்போது தெய்வீக சுபாவம், ஆவியின் கனி, அப்புறம் சகோதர அன்பு, தெய்வ பக்தி, இதெல்லாம் அங்கே இணைந்து வரும். பிரதான் வந்து இதில் முக்கியமாக முத்திரை பெறத்துக்கு தீர்க்கதரிசி சொன்னாக்கா சகோதர அன்பு தான் முக்கியமான. கடைசியாக சகோதர அன்பு இல்லாமல் தேவ அன்பு, பரிசுத்த அன்பு வராது. பிரதான் வந்து ஏன்னா கடைசி முத்திரை பெற்று என்ன அடையாளம் கேட்டால் தேவன் முழு மனதோடு அன்பு கூறுவாங்க, தன்னில் பெண்கள் அன்பு கூறுவாங்க. ரெண்டு தான் அடையாளமே. அந்த ரெண்டு கட்டளை அதில் நிறைவேறும். இப்போ நாம் தேவன் அன்பு கூறுவோம், ஆனால் பிறகு அன்பு கூற மாட்டோம், தன்னை போல பிறரை நேசிக்க மாட்டோம், அது போய் அவன் போய் கம்முனு இருப்போம், அவங்கள போய் உதவி செய்ய மாட்டோம். அது வந்து கேட்டால் சகோதர அன்பு இல்லை. ஒரு சகோதர கஷ்டப்படுறாங்க, நீங்கள் அவங்களுக்கு வழியாக காட்டணும். நான் அங்கே போகிறேன், நீ வரையா வாங்கிக்கலாம் சொல்லலாம், அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம், அவங்களுக்கு ஏதாவது பொருள் உதவி செய்யலாம், அது அவங்க ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி ஜெபத்தை கொண்டு சேர்க்கலாம். அவங்க மொத்தம் கேட்டால் தேவ அன்பும் சகோதர அன்பு, தன்னை போல நேசிக்கிற அன்பு, இதுதான் முத்திரை வளர்ச்சி உச்சகட்டம். பாருங்க, அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, யாரும் பொறாமை கொள்ள மாட்டீங்க. அப்போ தான் தேவனுடைய ஜெயம் கிரியை செய்யும். இந்த ரெண்டு அன்பு தான் தேவனுடைய வல்லமை கிரியை செய்யும். அதனால் பிரியமான சகோதரனே, முத்திரை பெறத்துக்கு எப்பொழுதும் தினமும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த முத்திரை பெற்றேனா இல்லையா, எனக்குள்ள உங்களுடைய கிரி தேவனை சோதிப்பார், சோதனை கொடுப்பார். அந்த சோதனை சகிக்கணும். நீங்கள் வந்து ஏன்னா எப்பொழுதுமே ஒரு பொருள் வந்து அது சரியான பிறகு டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ கார் ரெண்டாயிரம் கார் நம்ம சீட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கார் என்ன பண்ணாங்க, தொடர்ந்து 3 நாள் ஓட வைப்பாங்க. இன்ஜின் நிற்காமல் ஓடணும். ஹீட்டு பார்த்தா அந்த 40 டன் வரைக்கும் ஏறக்கூடாது, அதிகமாக ஏறக்கூடாது. புரியுதா? வந்து அந்த இன்ஜின் ஹீட்டாக கூடாது, அது மாதிரி இருக்கணும். அது மாதிரி அது லோடு தோண்டி பார்ப்பாங்க. அந்த கம்பெனியில் கார் விட்டோம்னா உடனே அதை வச்சிட மாட்டாங்க. அது என்ன பண்ணாங்க, ஒரு உள்ள லோடெலாம் வச்சு ஒரு டன் வெயிட் வச்சுட்டு 1.5 டன் வெயிட் நான் வெயிட் வச்சோம்னா உள்ளே சுற்றி ஓடிட்டே இருக்கும். அந்த கார் ஓடிட்டே இருக்கும். ஓடின பாடு அது பார்ட்ஸ்லாம் தேர்ந்துக்கிறத பார்ப்பாங்க. அந்த வெயிட்லாம் தாங்க பார்ப்பாங்க. மோடெலாம் ஏறுதான்னு பார்ப்பாங்க. எல்லாத்தையும் ஏறிச்சுன்னா அப்போ முத்திரை போட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த சேல்ஸுக்கு அப்புறம் அதை வச்சு டெஸ்டட் ஓகேன்னு போட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் தாங்குறையா, எவ்வளோ போராட்டம் தாங்குறையா, எவ்வளோ பலவீனம் தாங்குறையா, வியாதி விலகி போகிறையா, இதெல்லாம் அந்த டெஸ்ட்லாம் வைக்கிற தேவன். அந்த டெஸ்ட்டு பார்த்தா, ஓ இவனுக்கு கஷ்டம் வந்தால் ஆண்டவர்கிட்ட அதிகமாக போனால் சோதனை வருது, நம்ம உலக விலகி போகிறான், முத்திரை போடுவான். தேவன் உனக்காக கண்காணிக்க ஒரு தூதன் நிற்கிறார். தேவன் வந்து பார்ப்பார், எல்லா கஷ்டத்துலையும் வந்து கர்த்தர் விசுவாசமாக இருக்கிறான். யோபு பாருங்க, எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாங்க. அவன் பணம், அவன் பிள்ளைங்களாம் செத்து போச்சு, ஆடு மாடு செத்து போச்சு, அவன் ஐஸ்வர்யம்லாம் போச்சு. அப்புறம் என்ன பண்ணா, கர்த்தர் சோத்திரம், கர்த்தர் தேவன் நம்பிக்கை. மனைவி சொன்னாங்க, இன்னும் உத்தம நிற்கிறையோ, தேவனை ஜீவனை விடு சொன்னாங்க இல்லையா? யோபு என்ன சொன்னார், பைத்தியக்காரி போல பேசுற, பைத்தியக்காரின்னு நான் மனைவி குறை சொல்லல, பைத்தியம் போல பேசுகிற, தேவன் அன்பு நான் வந்து திரும்பி பெறக்கூடாதா அப்படின்னு சொல்லி பாருங்க. பாருங்க யோபு பாருங்க, அந்த முத்திரையில கர்த்தர் அன்புல குறையாத இருந்தான். பிரியமான சகோதரன், என்ன கர்த்தர் கொடுத்தா கர்த்தர் சோத்திரம் சொல்லி அவன் விசுவாசமாக இருந்தான். வாழ்க்கையில் பாருங்க, கர்த்தர் விசுவாசம் ஏகப்பட்ட கடனாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை, சபைக்கு போகிறோம், பாஸ்டர் ஒன்றும் உதவி செய்ய மாட்டார், காரணம் இப்படி எல்லாம் பிடிக்கிறாங்க, சபையே சரியில்லை, வேற சபை போகலாம் அப்படின்னு ஜனங்கள் நினைப்பாங்க. ஆனால் அது சரியான விசுவாசம் இல்லை. நீ பெற்ற விசுவாசம் உறுதியாக இருக்கணும். புரியுதா? வந்து விசுவாசம் தான் உங்களுக்கு கடைசி முடிவு. விசுவாசம் முடிஞ்சு நம்ம வாழ்க்கையில் விசுவாசம், அன்பு, நம்பிக்கை மூன்றும் எப்போ அழியாது. புரியுதா? வந்து தேவன் விசுவாசம், நம்பிக்கை. விசுவாசம் இல்லாமல் அன்பு வராது. அன்பு, நம்பிக்கை மூன்று தான் எப்போ நிலைத்திருக்கு. இதெல்லாம் வரங்காலம் ஒழிந்து போகும். புரியுதா? வந்து அந்நிய பாஷை தீர்க்கதரிசனம் எல்லாம் அழியும். இந்த மூன்று காரியம் இப்போ அழியாது. அதனால் பிரியமான சகோதரர்களே, நான் முத்திரை பெற்ற அடையாளமாக உங்களில் தேவனுடைய பிரசன்னத்தை காண முடியும், தேவனுடைய வல்லமை காண முடியும். எப்பொழுது வேணாலும் நான் கர்த்தர் வருகிறேன் வருவோம் அப்படின்னு சொல்லி தைரியமாக சொல்ல முடியும். கர்த்தரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சில நேரத்தில் என் நண்பர் ஃபோன் பண்ணுவேன், இந்த பிரதர் எப்படி இருக்குன்னு கேட்டேன், அதனால் பேசுங்க, என்ன சார் இப்போ என்ன சொல்கிறீங்கன்னா, கர்த்தரை சந்திப்போம். அதான் சொல்ல கடைசி போகும்போது கர்த்தரை சந்திப்போம், கர்த்தர் சித்தமான தாமதிக்குமானால் மீண்டும் சந்திப்போம், இல்லை பரலோகம் சந்திப்போம் மட்டும் சொல்லுவார். நிறைய பேர் பேசும்போது விசுவாசம் அதான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு விசுவாசம் வளர்த்துக்கலாம். புரியுதா? வந்து என்ன சொல்லுவீங்க, எப்போ சந்திப்போம்னா பார்ப்போம்னு சொல்லுவோம், அவ்வளோதான். ஆனால் கர்த்தர் சித்தமான வருகையை சந்திப்போம், இல்லை தேவன் சித்தமான பூமியில இது வாய்ப்பு கிடைக்க சந்திப்போம் சொல்லுவோம். அந்த மாதிரி சொல்லுவோம். அதான் விசுவாச அடையாளம். கர்த்தர் சித்தமான பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பொழுதுமே கர்த்தருக்குள்ளே நடக்க வேண்டும், கர்த்தருக்குள்ளே பேச வேண்டும், கர்த்தருக்குள்ளே வாழ வேண்டும். பிரியமான சகோதரர்களே.